ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 6ஆம் வகுப்பு பழைய சமச்சீர் புத்தகம் இயல் 2, அதில் இருந்து நம்ம கேள்விகளை பார்க்க போகிறோம். தேர்வில் வரக்கூடிய 23 முக்கியமான கேள்வியை கொண்டு வந்திருக்கேன். இதை தாண்டி நீங்கள் எதுவுமே படிக்க தேவையில்லைங்க. இந்த 23 கேள்வியையும் நீங்கள் பார்த்தா போதும். நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க அப்படின்னா டெஸ்ட் மாதிரி போட்டு பாருங்கள். படிக்காத நண்பர்கள் இந்த 23 கேள்வியையும் என்னன்னு பார்த்துட்டு போங்க போதும். சரி, ஓகே, டெஸ்ட் ஆரம்பிக்கலாமா? எல்லோரும் ரெடியாக இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு 6ஆம் வகுப்பு பழைய சமச்சீர் புத்தகம் இயல் 3லேருந்து டெஸ்ட் நடக்கும். மறக்காமல் படிச்சுட்டு வந்துருங்க. சரி, ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டாபிக் நாலடியார். முதல் கேள்வி, நாலடியார் எந்த வகையான நூல்களுள் ஒன்று? நாலடியார் எந்த வகையான நூல்களில் ஒன்று? ஆன்சர், நாலடியார் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 18 கீழ்கணக்கு நூல்கள். நாலடியார் எந்த சமய நூல்? நாலடியார் எந்த சமய நூல்? இதற்கான பதில் சமண சமயம் சார்ந்த நூல். நாலடியார் சமண சமயம் சார்ந்த நூல். அடுத்த கேள்வியை பாருங்க. நாலடியார் நூலின் ஆசிரியர் யார்? நாலடியார் என்ற நூலை எழுதியவர் யார்? இதற்கான பதில் சமண முனிவர். சமண முனிவர்கள். ஆனால் உங்களை குழப்பறதுக்காக ஸ்கூல் புக்லேயே இதை புக் பேக் கொஷினாக வச்சுருக்காங்க. சமண முனிவர். அடுத்த கேள்வி, பொருந்தாதது. சொல்லையும் அதுக்கான பொருளையும் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக தான் பொருத்தப்பட்டிருக்கு, ஆனால் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது. இதற்கான பதில் செய் என்றால் வயல் கரெக்டு, அணையார் என்றால் போன்றோர் கரெக்டு, அணியர் என்றால் நெருங்கி இருப்பவர். அப்போ இதுதான் தவறு. அடுத்த கேள்வி, நாலடியார் எத்தனை பாடல்களை கொண்டது? இதற்கான பதில் நாலடியார் 400 பாடல்களை கொண்டது. 400 பாட்டு இருக்கு. 18 கீழ்கணக்கு நூல்களுள் பெரும்பாலானவை எந்த வகையான நூல்கள்? 18 கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலான நூல்கள் அறநூல்கள். அடுத்த டாபிக் பாரத தேசம். சாதி இரண்டொழிய வேறில்லை என கூறிய தமிழ் மகள் யார்? தமிழ் மகள். இதற்கான பதில் தமிழ் மகள் என அழைக்கப்படுபவங்க ஔவையார். ஔவையார். பாட்டுக்குரு புலவன் எனப்பட்டவர் யார்? இதற்கான பதில் பாட்டுக்குரு புலவன் பாரதியார். பொருந்தாதது எது? இங்கேயும் சொல்லையும் அதுக்கான பொருளையும் கொடுத்துருக்காங்க, ஆனால் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது.
இதற்கான பதில் தமிழ் மகள் ஔவையார்னு பார்த்தோம், கரெக்டு. ஞாலம் என்றால் உலகம், கரெக்டு. கோணி என்றால் சாக்கு, கரெக்டு. இந்த வன்மை என்றால் பகை என்பது தவறு. அதாவது வன்மை என்றால் கொடைத்தன்மைன்னு அர்த்தம். நல்லா கவனிங்க, 3 சுழி இன் வந்தா கொடைத்தன்மை, 2 சுழி இன் வந்தா வலிமை. அப்போ இதுதான் தவறு. அடுத்த டாபிக் பார்க்கலாமா? பறவைகள் பலவிதம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கேள்வி தாங்க இருக்கும், பார்த்துடலாம். நிலத்திலும் அடர் உப்புத்தன்மை, டைப்பிங் மிஸ்டேக்கு பார்த்துக்கோங்க. அடர் உப்புத்தன்மை உள்ள நீரிலும் வாழும், கடும் வெப்பத்தையும் எதிர்கொள்ளும் தன்மை கொண்டது எந்த பறவை? இதற்கான பதில் பூநாரை என்பது கரெக்டு. நிலத்திலும் வாழும், அடர் உப்புத்தன்மை கொண்ட நீரிலும் வாழும், கடும் வெப்பத்தையும் எதிர்கொள்ளும். இந்தியாவில் எத்தனை வகை பறவைகள் வாழ்கின்றன? இதற்கான பதில் இந்தியாவில் 2400 வகை பறவைகள் வாழ்கின்றன. தமிழ்நாட்டில் பட்டாசு வெடிக்காத ஊர் எது? பட்டாசே வெடிக்காத ஊர். விடை பார்க்கலாங்களா? விடை கூந்தன்குளம். எங்க இருக்கு? திருநெல்வேலியில் இருக்கு. பறவைகள் சரணாலயங்களை பொறுத்துக. எந்த ஊர் எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு பொறுத்தணும். இதற்கான பதில் திருவாரூரில் உதயமார்த்தாண்டம் இருக்குது, பெரம்பலூரில் கரைவெட்டி இருக்குது, சிவகங்கையில் வேட்டங்குடி இருக்குது, திருவள்ளூரில் பழவேற்காடு இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். பறவை சரணாலயங்களை பொறுத்துக. இதற்கான பதில் கரிக்கிரி எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரத்தில் இருக்குது, சித்திரங்குடி ராமநாதபுரத்தில் இருக்குது, வடுவூர் தஞ்சாவூரில் இருக்குது, வெள்ளோடு ஈரோடில் இருக்குது. அடுத்த டாபிக் பாம்புகள். இந்தியாவில் மட்டும் எத்தனை வகை பாம்புகள் உள்ளன? இதற்கான பதில் 244 வகை பாம்புகள் இருக்கு. 244 வகை. பாம்பு வகைகளில் எத்தனை வகைகளுக்கு மட்டும் நச்சுத்தன்மை உண்டு? இதற்கான பதில் 52 வகைக்கு மட்டும்தான் நச்சுத்தன்மை உண்டு. 52 வகை. நல்ல பாம்பின் நஞ்சிலிருந்து தயாரிக்கப்படும் மருந்து என்ன? நல்ல பாம்புடைய நஞ்சிலிருந்து தயாரிக்கப்படும் மருந்து கோப்ராக்சின். கோப்ராக்சின். அடுத்த கேள்வியை பாருங்க. தோலுக்காக பாம்புகள் கொல்லப்படுவதை தடுக்க இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எந்த சட்டத்தின்படி சட்டம் இயற்றி உள்ளது? அதாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசு வனவிலங்கு சட்டத்தை எப்பொழுது இயற்றியது? இந்த கேள்வி. இதற்கான பதில் 1972 கொண்டு வந்திருப்பாங்க. இதை வந்து ஜிகேவில் கேட்க வாய்ப்பு இருக்குது. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1972. அடுத்த டாபிக் இலக்கணம், மெய் மயக்கம் அப்படிங்கிற டாப்பிக்கை பார்க்க போகிறோம். பொறுத்துக.
பொறுத்துங்க பார்க்கலாம். உயிரெழுத்துக்கள் எத்தனை, மெய்யெழுத்துக்கள் எத்தனை, முதல் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள். இதற்கான பதில் உயிரெழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18, முதல் எழுத்து 30, உயிர்மெய் எழுத்து 216. அடிப்படையான தமிழ் எழுத்துக்கள் எத்தனை? முக்கியமான கேள்விங்க. அடிப்படையான தமிழ் எழுத்துக்கள் எத்தனை? இதற்கான பதில் 30 எழுத்துக்கள். உயிரெழுத்து 12, மெய் எழுத்து 18, இந்த ரெண்டும் சேர்ந்து தான் அடிப்படையான தமிழ் எழுத்துக்கள். எத்தனை எழுத்துக்கள்? 30 எழுத்துக்கள். உடனிலை மெய் மயக்கத்தில் தவறானது எது? உடனிலை மெய் மயக்கம்னா ஒரு எழுத்து அதோட இனத்தோட மட்டும்தான் எப்பயுமே சேரும். இதற்கான பதில் இர் என்பது உடனிலை மெய் மயக்கம் கிடையாது. இக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க, பக்கம்னு படிச்சிருப்பீங்க. இக்கு கா இந்த மாதிரி சேர்ந்து வரும். அச்சம் இச்சு சா வரும். ரத்தம் இத்து தா வரும். சரிங்களா? அதனோட இனத்தோட மட்டும் சேர்ந்தா அதான் உடல்நிலை மெய்மயக்கம். ஆனால் இரு வந்து சேர்ந்து வராது. அடுத்த கேள்வி, வேற்றுநிலை மெய்மயக்கத்தில் எவை? அதாவது மெய்மயக்கம் எவைன்னு கேட்டிருக்கணும். டைப்பிங் மிஸ்டேக்கு பார்த்துக்கோங்க. கீழே இருக்கிற எழுத்துக்களில் எந்த ரெண்டு எழுத்துக்கள் வேற்றுநிலை மெய்மயக்கம்? இதற்கான பதில் இர் இல், இந்த இரண்டும் வேற்றுநிலை மெய்மயக்கம். தன்னோட இனத்தோட சேர்ந்தே வராது, வேற இனத்தோட தான் சேர்ந்து வரும். கடைசி கேள்விங்க நண்பா, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு மூன்றாவது இயல் பகுதியிலேருந்து டெஸ்ட் நடக்கும். இந்த மாதிரி சிம்பிளான கேள்வி தான் இருக்க போகுது, படிச்சுட்டு வந்துடுங்க. சரி, கடைசி கேள்வியை பாருங்கள். உடல்நிலை மெய்மயக்கம் மற்றும் வேற்றுநிலை மெய்மயக்கம் இரண்டிலும் வருபவை எவை? ரெண்டுலேயும் வருங்க. தன்னோட இனத்தோடையும் சேர்ந்து வரும், வேறு இனத்தோடையும் சேர்ந்து வரும். அப்படிப்பட்ட இரண்டு எழுத்துக்கள் இந்த இர் என், இந்த ரெண்டும் அப்படி தான் வரும். அவ்வளோதான் நண்பா, இந்த இயலை சிறப்பாக முடிச்சிட்டோம். ஆல்ரெடி முதல் இயலுக்கான வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். அதையும் டெஸ்ட் போட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.